இந்த வழக்கு இன்று மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் பிரதிவாதிகளை தலா ஒரு மில்லியன் ரூபாய் இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க நீதிபதி தீர்மானித்தார். பிரதிவாதிகளுக்கு பிணை வழங்கிய நீதிபதி அவர்களின் கைரேகை அடையாளத்தை பெற்றுக் கொள்ளுமாறும் உத்தரவிட்டார். இந்த வழக்கை போன்ற மற்றொரு வழக்கு எதிர்வரும் பதினோராம் தேதி மேல் நீதிமன்றம் இலக்கம் ஒன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளதாக அரசு தரப்பு சட்டத்தரணி அஸ்வல் பெரேரா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அந்த வழக்கின் ஆவணங்களும் இந்த வழக்கின் ஆவணங்களும் ஒரே மாதிரியானவை என்பதை சுட்டிக்காட்டிய அரசு தரப்பு சட்டத்தரணி சம்பந்தப்பட்ட ஆவணங்களில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தனக்கு தெரிவிக்குமாறு பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளிடம் கூறுவதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். குறித்த ஆவணங்களை ஆராய்ந்து ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் நீதிமன்றத்திற்கு அறிவிப்பதாக பிரதிவாதி சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணிகளான சம்பத் மெண்டிஸ் மற்றும் அனில் சில்வா ஆகியோர் தெரிவித்தனர். விடயங்களை ஆராய்ந்த நீதிபதி வழக்கை ஆகஸ்ட் நான்காம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்தார். இரண்டாயிரத்து ஒன்பது மார்ச் முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் மூன்று வங்கிக் கணக்குகளில் பேணப்பட்ட ஐம்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாவை ஈட்டிய விதத்தை உறுதிப்படுத்தாமை காரணமாக நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்துள்ளதாக தெரிவித்து யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டேசி ஃபாரஸ்டுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் பிரதிவாதிகள் மீது மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.